Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில் ஒன்று சாப்பிட்டா பத்தாது ஸ்வீட்டான டீ கடை கஜடா. இந்த டீ கடை கஜடா மொறுமொறுப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். டீ கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போல் வீட்டிலையே இந்த ஈஸியான ஸ்நாக் ரெசிபியை செஞ்சிடலாம். இந்த ஸ்நாக் ரெசிபியை ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. முட்டைக்கோஸ், attukal cake, வெட்டு கேக்குன்னு சொல்லுவாங்க. ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி. Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த ஸ்வீட் கேக் செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் அளவு ரவை சேர்த்துக்கங்க. வறுத்தது வறுக்காதது எந்த ரவை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வறுத்த ரவை தான் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இது கூட ஆப்ப சோடா கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. நாம் சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா கலந்து விட்டுறணும். தண்ணி சேர்த்து கலக்கிறதுக்கு முன்னாடியே கலந்தோம்னா தான் ஆப்ப சோடா உப்பு எல்லாம் மாவுல நல்லா மிக்ஸ் ஆகும். எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பளவு ஜீனி எடுத்திருக்கேன். வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து விட்டுருங்க. சின்ன சின்ன உருண்டைகள் இருக்க மாதிரி இருக்கும். அதை எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்டு மாவை நல்லா பிசைஞ்சுக்கணும். நாம் அரைச்சி வச்சிருக்க ஜீனியை மாவில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கணும். இந்த மாவு பிசைகிறதுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது. மாவுல சேர்த்திருக்க ஜீனி கூட கொஞ்சமாக தண்ணி சேர்க்கும் போது ஜீனியும் லைட்டாக கரையும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கோங்க.
கட்டிகள் இல்லாமல் பிசைஞ்சுக்கணும். ஒருவேளை மைதா மாவில் கஜாடா செய்கிறது விருப்பம் இல்லை அப்படின்னா மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவில் கூட இந்த டீ கடை கஜாடாவை செய்யலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்க வேணாம். மாவை பிசைஞ்சோம்னா கரெக்டாக வந்துடும். இதை மாதிரி உருட்டு பதத்துக்கு மாவை பிசைஞ்சுக்கணும். மாவை நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா மூடி போட்டு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடலாம். நாம் சேர்த்துருக்க ரவையெல்லாம் அரை மணி நேரத்தில் நல்லா ஊறிடும். கஜாடாவும் மொறுமொறுப்பாக வரும். அப்படியே வச்சிடலாம். அரை மணி நேரமாக மாவு ஊறிடுச்சு. கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவை உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு கையில் ஒட்டாமல் வரும். கஜாடா உங்களுக்கு எந்தளவு பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். நான் மீடியமான சைஸில் தான் உருண்டையாக உருட்டி எடுத்திருக்கேன். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நாம் உருட்டி வச்சிருக்க உருண்டையை ஒன்றொன்னா எடுத்து எண்ணெயில் போட்டோடணும். கடாய்க்கு தகுந்த மாதிரி உருண்டைகளை சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கணும். வெட்டு கேக்கில் தானாகவே விரிசல் விழும். இப்போ பாருங்க, லைட்டாக எல்லா கேக்லையும் விரிசல் வந்துருச்சு. மீடியமான ஃப்ளேமில் வச்சு பொரிச்சோம்னா தானாகவே விரிசல் விழும். மாவை சரியான பதத்துக்கு பிசைஞ்சோம்னா இந்த மாதிரி வெட்டு கேக்கு நம்ம வீட்லேயே ஈஸியாக செய்யலாம். மாவை ரொம்ப டைட்டாகவும் பிசையக்கூடாது, அதே சமயம் ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது. ஒரு கப் அளவு மைதா மாவில் பத்து போண்டா வந்துச்சு. பொரிச்சு எடுத்த உடனே இந்த போண்டா சாஃப்டாக இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறமா சாப்பிடும்போது மொறுமொறுப்பாக இருக்கும். ரவை அரிசி மாவு சேர்த்துருக்கனால இந்த வெட்டு கேக் சாப்பிட்றதுக்கு மொறுமொறுப்பாக டேஸ்டாக இருக்கும்.
வெட்டு கேக்குக்கு நான் அரை கப்பளவு மட்டும்தான் ஜீனி சேர்த்துருக்கேன். மீடியமான இனிப்பாக இருக்கும். இனிப்பு உங்களுக்கு அதிகமாக வேணும்னா முக்கால் கப்பளவு ஜீனி சேர்த்தோம்னா வெட்டு கேக் இனிப்பாக இருக்கும். மொறு மொறுன்னு டீ கடை கஜாடா ரெடி ஆயிருச்சு. ஒன்று சாப்பிட்டா பத்தாதுங்க இந்த டீ கடை கஜாடா. மொறு மொறுப்பாக இருக்கனால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் மீதம் இருக்க எல்லா கஜாடாவையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்த்து செய்கிறப்ப டீ கடை கஜாடா சாஃப்டாக இருக்கும். கஜாடா எண்ணெயில் மூழ்கி வேகிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது ஒரு உருண்டையை போட்டதுக்கு அப்புறமா ரெண்டு மூணு செகண்டுக்கு அப்புறம் அடுத்த உருண்டையை போடணும். எல்லா உருண்டையும் மொத்தமாக போட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இந்த முட்டைக்கோஸ் கேக் செய்கிறதுக்கு குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும். மாவும் அதிகமாக தேவைப்படாது. கொஞ்சமான மாவுலேயே நிறைய கஜாடாவை பொரிச்செடுத்துடலாம். எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் கஜாடா நல்லா வேகும். மொறு மொறுப்பான டீ கடை கஜாடா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். attukal cake உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.